பெரியார் ஒரு முட்டாள், அடிப்படை அறிவில்லாத கூமுட்டை. அந்த கூமுட்டை பின்பற்ற இந்த கூமுட்டைகளும் அறிவிழந்து போய் வந்து கிடக்குது.
தேவேந்திர குல வேளாளருங்கிறதுக்கும் பாப்பானுக்கு பாட்டி மகன் தான் அர்த்தம்.
திராவிடர் என்றால் பொருள் தம்பி, எழுதிக்கோங்க, நான் விளக்கம் சொல்றேன், கேளுங்க, இல்லாட்ட வழக்கு போடுங்க. தேவேந்திர குலம் என்றால் இந்திரகுலம், இந்திரகுலம் என்றால் வேந்தர் குலம்.
அவங்க ஓவியா அவங்க சொன்னதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம்?
இல்ல, அதுதான் அவங்களுக்கு புரியுற மொழியில சொல்றோம், அவங்க மொழியில சொல்றோம், அவங்க மொழியில சொல்றோம்.
அவங்களும் இதே தான் சொன்னாங்க, நீங்களும் அதே தான் சொல்றீங்க.
உழவர்கள்னா உனக்கு அப்படி பொருள் தருதா ஓவியாவுக்கு? உங்க சாதி என்ன? உங்க சாதிக்கு அப்படி ஒரு பேர் சொல்லட்டுமா?
அவங்க விளக்கம் தர்றாங்களே, பெரியார் சொல்லியிருக்காரு சூத்திரர்னா
என்ன விளக்கம்? என்ன தம்பி விளக்கு? தேவேந்திர குல வேளாளர்களுக்கு விளக்கம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்ல, அதை கேளு. என்னுடைய சமூகத்திற்கான விளக்கத்தை நான் தான் சொல்லுவேன். ராமசாமி நாயக்கர் சொல்றதை வந்து அது உன் சாதிக்கு வச்சுக்கோ
சூத்திரர்கள்னு எல்லா சாதிகளுக்கும் சேர்த்து தான்.
தம்பி. கஸ்தூரி சொன்னது உண்மை வரலாறு, ஆனால் நீ சொல்றது பொய். உன்னை தான் சிறையில் பிடிச்சு போடணும். கொச்சையான சொல்ல தூக்கி போடுற போது அதற்கு நாங்கள் வந்து எதிர்வினை ஆற்ற தானே செய்வோம். அதனாலதான் சொல்றேன், திராவிடர் என்றால் பொருள். வன்னியர் தேவேந்திரர் ஒருதாய் மக்கள் மாநாடு நடத்தியது மருத்துவர் ஐயா தமிழின போராளி ராமதாஸ் அவர்கள். அதே கருத்தை மாசோ விக்டர் ஐயா சொல்கிறார். அவரும் வன்னியர் சமூகத்தில் பிறந்தவர். இந்த பள்ளர்களும் பள்ளியர் என்று சொல்லக்கூடிய படையாட்சியும் ஒரு கொடியில் கிளைத்த இரு மலர்கள். தெற்கே தேவேந்திரனுக்கு தேள் கொட்டினால் வடக்கே வன்னியனுக்கு நெறிகட்டும்.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் mallar மீட்பு களத்தினுடைய தலைவர் திரு senthil mallar அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ஓவியா அவர்கள் 2019 பேசின பேச்சு இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாகுது. சிலர் அதை கண்டனமும் தெரிவிக்கிறாங்க. அவங்களும் ஒரு தன்னிலை விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அவங்கள்ட்ட கேட்கும்போது தேவேந்திர குல வேளாளர்கள் தான் சொல்லணும் அப்படின்னு டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது பெரியாரே சொல்லியிருக்கிறாரு, தேவேந்திர குல வேளாளர்னா ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லி இப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க, அது என்ன பேர் வச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
பெரியார் வந்து அப்படிப்பட்டவராக இருப்பார். பெரியார் ஒரு முட்டாள், அடிப்படை அறிவில்லாத கூமுட்டை. அந்த கூமுட்டை பின்பற்ற இந்த கூமுட்டைகளும் இப்படி அறிவிழந்து போய் வந்து கிடக்குது, அறிவிழந்து கிடக்குது. திராவிடர் என்றால் பொருள் தம்பி, எழுதிக்கோங்க, நான் விளக்கம் சொல்றேன், கேளுங்க, இல்லாட்ட வழக்கு போடுங்க. திராவிடர் என்றால் பொருள். தேவேந்திர குல வேளாளர் என்றால் தேவேந்திர குலம் என்றால் இந்திரகுலம், இந்திரகுலம் என்றால் வேந்தர் குலம்.
இப்போ அவங்க ஓவியா அவங்க சொன்னதுக்கும் நீங்கள் சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம்?
இல்ல, அதுதான் அவங்களுக்கு புரியுற மொழியில சொல்றோம், அவங்க மொழியில சொல்றோம், அவங்க மொழியில சொல்றோம்.
அவங்களும் இதே தான் சொன்னாங்க, நீங்களும் அதே தான் சொல்கிறீங்க.
தம்பி, தொல்காப்பியத்தை படிச்சிருக்காங்களா இல்லையா? வேந்தன் மேய தீம்புணல் உலகம் என்று தொல்காப்பியம் வேந்தன் மருத நிலத்தில் இருந்தான் என்று சொல்லுகிறது. அந்த வேந்தன் தான் இந்திரன். இது பாவாணரை படிக்கணும். இந்திர விழா என்று சிலப்பதிகாரம் மணிமேகலையில் வந்து இந்திர விழா கொண்டாடப்பட்டது. அந்த வேந்தன் வழி வந்த இந்திரன் வழி வந்த வேளாண் மரபினர்கள், மரபு வழி வேளாளர்கள். வேளாளர்கள் என்றால் உழவர்கள். உழவர்கள்னா உனக்கு அப்படி பொருள் தருதா?
ஓவியாவுக்கு? உங்க சாதி என்ன? உங்க சாதிக்கு அப்படி ஒரு பேர் சுட்டுமா?
இல்ல அவங்க விளக்கம் தர்றாங்களே, பெரியார் சொல்லியிருக்காரு சூத்திரர்னா.
என்ன விளக்கம்? என்ன தம்பி விளக்கு? தேவேந்திர குல வேளாளர்களுக்கு விளக்கம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்ல, அதை கேளு. என்னுடைய சமூகத்திற்கான விளக்கத்தை நான் தான் சொல்லுவேன். ராமசாமி நாயக்கர் சொல்றதை வந்து அது உன் சாதிக்கு வச்சுக்கோ. நாங்கள் தொல்காப்பியம் சொல்லுகிற வேந்தன் வழி வந்த மரபு வழி வேளாளர்கள். நாங்கள் எங்களை தேவேந்திர குல வேளாளர் என்று எங்களுடைய முன்னோர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த அடையாளத்தை நாங்கள் ஏற்று நிற்கிறோம். நாங்கள் வேந்தன் வழி வந்தவர்கள். வேளாளர் என்றால் உழவர்கள். இதுக்கு மேல உனக்கு என்ன விளக்கம் வேணும்?
இல்ல அவங்க சொல்றாங்களே, பெரியார் சொல்லியிருக்காரு, சூத்திரர்கள் எல்லாருமே அப்படிதான்.
பொது மன்னிப்பு கேட்கணும். எப்படி அவன் சொன்னா இவன் சொன்னாலும் பேசக்கூடாது தம்பி. நாங்க எங்களுடைய பேருக்கு பொருள் நாங்க சொல்றதுதான் நீ கேட்கணும். இல்லாட்டா பத்திட்டு பேசாம போயிடணும். தேவையில்லாம பேசக்கூடாது.
அது 2019 நடந்த கூட்டம்.
நீ எப்ப பேசினாலும் சரி, அதை இப்ப அரசியலாக்குறாங்க, இப்ப அரசியலாக்குறாங்க.
இல்ல இப்ப கஸ்தூரி மாதிரி இவங்களை கைது பண்ணுவீங்களான்னு கேட்கறாங்க.
அதைத்தான் சொல்றோம். நீ ஏன் கைது பண்ணல?
ஆனா அப்படி நீங்க கேட்கறதே தப்பு அப்படிங்கிறாங்க அவங்க.
யாரு
ஓவியா அவங்க பேசும்போது நீங்க ரெண்டையும் பொருத்தி பார்க்கறதே தப்பு.
இவர்? என்ன தப்பு தம்பி?
ஆனா சூத்திரர்கள்னு எல்லா சாதிகளுக்கும் சேர்த்து தான்,
கஸ்தூரி சொன்னது உண்மை வரலாறு, ஆனால் நீ சொல்றது பொய். உன்னை தான் சிறையில் பிடிச்சு போடணும்.
எல்லா சாதியும் சேர்த்து நான் சொல்ல நினைச்சேன். ஆனா குறிப்பிட்ட சாதி சொல்லி ஒரு கேள்வி வந்ததுனால அந்த சாதியோட மட்டும் நான் சொன்னேன்.
அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்கிறோம். ஓவியாவுக்கு அறிவு இருக்கா இல்லையா? உங்களுக்கு சிந்தனை திறன் இருக்கா இல்லையா? தமிழருடைய வரலாறை படிக்கிறீங்களா இல்லையா? இல்லை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஐயா மாசோ விக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஐயா ஒரிசா பாலுட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எண்ணற்ற அறிஞர்கள் இன்னைக்கு வந்து மல்லருடைய வரலாறு பேசியிருக்காங்க தம்பி. எண்ணற்ற அறிஞர்கள். மேசர் கதிர் மகாதேவன் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்து ஓய்வு பெற்றவர். எண்ணற்ற ஐயா பிரபஞ்சன் மன்னர் உருவான mallar வரலாறு பேசுறாரு. ஐயா கதிர் மகாதேவன் வந்து சங்க இலக்கியத்தை சல்லடை போட்டு செலுத்தி விட்டேன், அங்கே மக்களும் மல்லர்களாக இருக்கிறார்கள், மன்னர்களும் மல்லர்களாக இருக்கிறார்கள் என்று பதிவு செய்கிறாரு. எத்தனை காணொலிகளில் உலகளும் தழுவிய வரலாற்றை வந்து ஐயா ஒரிசா பால் எடுத்து சொல்றாரு. உலகம் முழுவதும் மல்லர்கள் எப்படி பரவி இந்த அடையாளத்தோடு இன்றைக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு ஐயா ஒரிசா பாலனுடைய ஆய்வுகள் வந்து காட்டுது. மாசோ விக்டருடைய தொடர்ச்சியான நூல்கள் மட்டுமல்ல, அவர் நேர்காணலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? அப்போ ஒரு நெல் பண்பாட்டை, நெல்லை கண்டுபிடித்து மருத நிலத்தில் உழவை குலத்தொழிலாக கொண்டு ஒரு நெல் பண்பாட்டையும் வேளாண் நாகரிகத்தையும் உருவாக்கிய ஒரு பழம்பெரும் சமூகம், ஒரு பாண்டியர் சமுதாயத்தை, ஒரு போர்க்குணமிக்க படைவழி சமூகத்தை நீங்கள் வந்து லேசா போகிற போக்கில் ஒரு கொச்சையான சொல்ல தூக்கி போடுற போது அதற்கு நாங்கள் வந்து அதற்கு எதிர்வினை ஆற்ற தானே செய்வோம். அதனால தான் சொல்றேன், திராவிடர் என்றால் பொருள்.
இப்போ அவங்களே என்ன சொல்றாங்க, பட்டியல் வெளியேற்றம் வந்து தவறானது. இதை வந்து இம்மானுவேல் சேகரன் பேரவை, தியாகி இம்மானுவேல் சேகரன் பேரவையினுடைய தலைவராக இருந்த சந்திரபோஸ் அவங்களே ஒத்துப்பாங்க. இவங்க தான் உண்மையான இம்மானுவேல் அவர்களுடைய வழித்தோன்றர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் குறிப்பிடுறாங்க.
அதான் தம்பி, நீங்க ஒரு அந்த திராவிட சிந்தனை, அதற்கு அடிமையா இருக்கக்கூடிய தலித்திய கீழ் சாதி சிந்தனை உடையவர்கள் கருத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. பட்டியல் வெளியேற்றம் என்பது அந்த கருத்தை உருவாக்கியது பேராசிரியர் தங்கராஜ் என்கிற பெருமகன், மறைந்த மாமேதை, பாட்டாளி முழக்கம் என்கிற ஒரு இதழினுடைய ஆசிரியர், பேராசிரியராக பணியாற்றிய ஒரு பெருமகன் வந்து இந்த சமூக விடுதலை, mallar சமூகத்தினுடைய மீட்சி என்பதே இந்த பட்டியலை விட்டு வெளியேறினால்தான் அது வந்து இந்த சமூகம் வந்து முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை விதைக்கிறாரு பேராசிரியர் குருசாமி சித்தர், mallar மலருங்கிற இதழினுடைய ஆசிரியர், தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர். ஐயா வந்து இந்த கருத்தை அறிவுத்தளத்தில் பரப்புறாரு. அதற்கடுத்து mallar மீட்பு களம் வந்து நாடு தழுவிய அளவில் இந்த கருத்தை வந்து எடுத்துட்டு போகுது. இந்த கருத்தை நூலாக வேந்தர் குலத்தின் இருப்பிடம் என்கிற நூலாக எடுத்துட்டு போகுது. senthil mallar வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வு மாணவனாக இருந்து இந்த அரசியல் களத்துக்கு வந்தவன், தமிழ் தேசிய பொதுநீரோட்டத்தில் நிற்கக்கூடியவன். இப்படி அறிவுஜீவிகள் பேசுவதற்கும் தலித்திய கீழ்சாதி சிந்தனை உடையவர்கள் பேசுறதுக்கும் வந்து வேறுபாடு இல்லையா? அப்ப இவர்களெல்லாம் தெரியாதா? பேராசிரியர் தங்கராஜ், பேராசிரியர் குருசாமி சித்தர், senthil mallar சொல்ற கருத்தெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? இந்த கருத்தை இந்த சமூகத்தினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய அண்ணன் பசுபதி பாண்டியனை நாங்கள் 2007 சந்திச்சு இந்த கருத்தை எடுத்துரைத்து அண்ணனை வந்து பேச வைக்கிறோம். இதே சென்னையில் 2000க்கு மேற்பட்டவர்களை திரட்டி அவர் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாரு. நாங்கள் தொடர்ச்சியாக 2003 இந்த கருத்தை ஒட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி அரசுக்கு வந்து கவனத்துக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கிறோம். அதுக்கப்புறம் 2015 நாங்கள் முதல் முதல்ல மாநாடு போடுதேன், பட்டியல் வெளியேற்ற மாநாடு. அதில் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி, ஐயா ஒரிசா பாலு, ஐயா அருகு போன்ற பொதுநீரோட்டத்தில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாமே அதில் கலந்துக்கிறாங்க. அப்போ எல்லா இந்த அறிவு சார்ந்து சிந்திக்கக்கூடிய பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் அந்த மாநாட்டில் கலந்து இது காலத்தின் தேவைங்கிறத வந்து பேசுகிறாரு. தானுலிங்க நாடார் வந்து ஐயா வந்து அந்த காலத்திலே சொல்லியிருக்கார், தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த எஸ்சிங்கிற பட்டியலில் இல்லை என்றால் 4-5 மாவட்டங்களில் இவர்கள் அனைத்து கட்சிகளிலும் மாவட்ட செயலாளர்களாக இருக்கக்கூடியவங்க, அந்த வாய்ப்பை இந்த பட்டியலுக்குள்ள இருக்கிறதுனால இவங்க வந்து இழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை வந்து இப்படி வந்து எண்ணற்ற சமூகத்தை பற்றிய சிந்தனை உடையவர்கள்லாம் இது வந்து ஒரு கால்கட்டு, வீரனுக்கு போடப்பட்ட கால்கட்டு, இந்த கால்கட்டை வந்து உடைக்கணும் அப்படிங்கிறது தம்பி. இந்த புரிதல் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை எதிர்க்கக்கூடிய, அதாவது சொல்றேன், நீங்க உட்கார்ந்து பேசுவதற்கு தயார் இல்லைன்னா நீங்கள் இந்த சமூகம் மீட்சி விடக்கூடாது அப்படிங்கிற இந்த சமூகத்தினுடைய பகைவர்களாக தான் உங்களை பார்க்குறோம்.
இப்போ ஓவியம் மட்டும் இல்லை, தொடர்ந்து பெரியாரிஸ்டுகள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, பட்டியலிருந்து வெளியேறதுனால சமூக அவலம் நீங்கிருமா அப்படின்னு கேட்குறாங்க.
சரி, உங்க நீங்க என்னென்ன சாதி வாங்க, உங்க சாதியெல்லாம் கொண்டு போய் பட்டியலில் வைப்போம், உங்களுக்கு நீங்க இழிவா பார்க்கப்படுவீங்களா பார்க்கப்பட மாட்டீங்களா? அதான் தம்பி, நீங்க வந்து இது இந்த பட்டியலில் வந்து ஏன் வந்து ஒரு சமூகம் மீட்சி பெறுவதை வந்து, அதாவது முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா இருக்கையிலே அவங்களே சொன்னதுதான், பட்டியல் ஒன்றும் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் அல்ல, மக்களுடைய தேவைக்கேற்ப அதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இந்திய அளவில் வெவ்வேறு பட்டியல்களிலிருந்து வெவ்வேறு பட்டியலுக்கு வந்து சமூகங்கள் வந்து தாவிக்கிட்டு இருக்கு அவங்களுடைய தேவையை உணர்ந்து. அப்ப இங்க இது வந்து ஒரு எந்த ஒரு வகையான ஒழுங்கும் கிடையாது தம்பி. இந்த எஸ்சி பிசி எம்பிசின்னு சொல்லப்படுகிறதுல ஒழுங்கு கிடையாது, எந்த வரையறையும் வந்து கிடையாது. தேவேந்திர குல வேளாளர்களை இந்த பட்டியலில் வைப்பதற்கான அடிப்படையே கோளாறு.
அவங்க என்ன சொல்றாங்க, சாதிய அமைப்புகளும் தமிழ் தேசிய அமைப்புகளும் தான் இந்த கோரிக்கையை ஆதரிக்கிறாங்க, இதுலயே இதோட பிற்போக்குத்தனம் தெரிய வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, பிற்போக்கு அந்த மூதேவிகளுக்கு தான் தெரியணும் தம்பி. சைமன் குழுவும் லோத்தியன் குழுவும் பூர்வீக குடிகளை, மண்ணின் மக்களை இந்த பட்டியலுக்குள்ள வைக்கக்கூடாதுன்னு சொல்லுது. இவர்கள் வந்து பொருளாதாரத்தில் பின்னடைவு அடைந்தாலும் தீண்டப்படாதவர்களை இந்த பட்டியலுக்குள்ள வைக்கக்கூடாதுன்றது. தேவேந்திர குல வேளாளர்களுக்கு தீண்டாமை என்பது கிடையாது. இவர்கள் இப்போ இன்னைக்கும் வரைக்கும் 420 கோயில்களுக்கு மேல தேரோட்டக்கூடிய உரிமை, முதல் மரியாதை பெறக்கூடிய உரிமையை எல்லா கோயில்களிலும் வந்து நீங்க பார்க்கலாம். இப்போ கோவை பட்டீஸ்வரர் கோயிலில் வந்து நாற்று நடவு திருவிழா கோயில் நிர்வாகத்தின் சார்பாக 2000 ஆண்டுகளாக நடத்தப்படுது. நெல் நாற்று நடவு திருவிழா. மதுரையில வந்து அறுவடை திருவிழா, தெப்பத்தேரோட்டம் திருவிழா தேவேந்திர குல வேளாளர் நடத்துறாங்க. ராமநாதபுரத்துல பச்சேரிங்கிற ஒரு ஊர்ல வந்து பொன்னேர் வீட்டு திருவிழா மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வச்சு நடத்துற விழா. இப்படி வந்து உழவோடு நெல் பண்பாட்டோடு தொடர்புடைய விழாக்கள் எல்லா கோயிலும். இப்போ எங்க கோயில் கழுகுமலையில எங்க ஊர் 4 ஊர் தேவேந்திர குல வேளாளர்கள் அங்கே தேரோட்டணும். கோயிலுக்குள்ள இருக்கிறவனை போய் இவன் கோயில் நுழைவு போராட்டம் நடத்தணும்னு சொல்லுவது, அதே மாதிரி இவர்களை தீண்டத்தகாதவர்களாக அந்த அதுக்குள்ள அடக்கிக்கிட்டு வந்து அடைக்க பார்க்கறது, இது வந்து ஏற்புடையது கிடையாது. இந்த இழிவை சுமக்க முடியாது. அந்த அந்த சூழ்ச்சியை பார்க்கணும். உனக்கு ஹரிஜனன் பேர் சூட்டுறான், ஆதி திராவிடன் பேர் சூட்டுறான், தாழ்த்தப்பட்டவன் பேர் சூட்டுறான், தலித்துன்னு பேர் சூட்டுறான். இது வந்து உளவியல் ஒடுக்குமுறைகள் தம்பி. ஒரு ஒரு யானையை வந்து அங்குசத்தால் அடக்கிற மாதிரி, யானை வந்து காடுகளில் எந்த விலங்கும் யானையை வந்து அடிக்க முடியாது, வீழ்த்த முடியாது. அப்படிப்பட்ட விலங்கு ஒரு மரத்தை பிடுங்கி எரிஞ்சிட்டு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு யானை பலம் பொருந்திய அந்த யானையை வந்து வெறும் அங்குசத்தால் அடக்கி பிச்சை எடுக்க விடுதான் பாருங்க கோயிலில் வந்து தெருக்களில். இது போன்ற வேலைகளை தான் இந்த பட்டியல் என்கிற திருவோட்டு அரசியல் மூலம் இவங்க செய்ய நினைக்கிறாங்க. இது நான் ஒரு நில உடைமை சமூகம், நேற்று வரைக்கும் இப்படி அள்ளி கொடுத்த சமூகம் இன்னைக்கு வந்து இப்படி கையேந்தி நிற்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்குது. காரணம் இதுதான், அந்த பட்டியல். இதுல இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து தொழில் செய்ய முடியல, அரசியல் செய்ய முடியல.
ஆனா இதுல இருக்கிறதுனால தான் டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவரெல்லாம் மருத்துவராகவே வந்திருக்கிறாங்க.
அப்படி கிடையாது,
இது ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை முன்னேறினதுனால இவங்க வந்து வெளியேறணும்னு நினைக்கிறாங்க.
அப்படி கிடையாது தம்பி. இந்த அரசியலை எங்களுக்கு இந்த வரலாற்றையும் இந்த அரசியலையும் விதைத்து அடித்தளம் அமைத்த மொழிஞாயிறு பாவாணர், அவர் எஸ்சி கிடையாது, கிறிஸ்தவ தழுவி பிசியில் இருந்தார். அதே போல வரலாற்று பேரறிஞர் மல்லரிய தந்தை ஐயா தேவ ஆசீர்வாதம், அவர் எஸ்சி கிடையாது, அவர் பிசி, கிறிஸ்தவ தழுவி இருந்தார். அப்ப எஸ்சி பட்டியலில் இல்லாத இவர்கள்லாம் இவங்க படிக்கலையா? இவங்க வேலை போகலையா? சரி, 1935க்கு முன்னாடி இவங்க வாழலையா? பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்களா? தம்பி இப்பவும் சொல்லலாம், தமிழகத்தில் நீங்க 3 ஆய்வேடுகள் வந்திருக்குது. தமிழ்நாடு முழுவதும் நீங்க ஆய்வு செஞ்சுக்கோங்க. தமிழகத்திலேயே பிச்சைக்காரர்கள் இல்லாத ஒரே சாதி தேவேந்திர குல வேளாளர் சாதி. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை வந்து நீ வந்து ஊனமாக்குறது, எதுவுமே இல்லாதவர்கள் போல, ஒரு ஏதிலிகள் போல, ஒரு கோழைகள் போல கட்டமைக்கிறது என்பது அதெல்லாம் ஏற்க முடியாது. இன்னைக்கு வந்து இதெல்லாம் உடைச்சுக்கிட்டு சமூகம் வந்து இன்னைக்கு வந்து உலகளவில் வந்து எழுந்து நின்றுக்கிட்டு இருக்குது. இன்றைக்கு நீங்க வரலாற்றை பார்க்கலாம். மண்ணுரிமை போராளி 13,000 ஏக்கர்களை பற்றி அனைத்து சமூகத்திற்கும் நிலம் இல்லாதவர்களுக்கெல்லாம் நில உச்சவரம்பு சட்டத்தை பயன்படுத்தி 1968 வெண்மணி படுகொலைக்கு அப்புறம் அங்கே போய் உட்கார்ந்து உழவனின் நில உரிமை இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை கட்டமைத்து 13,000 ஏக்கர் நிலங்களை வந்து ஏழை எளிய மக்களுக்கு பெற்றுக் கொடுத்த மண்ணுரிமை போராளி கிருஷ்ணம்மாள் மள்ளத்தியார் வந்து இந்த மள்ளர்குடியில் பிறந்தவங்க. மொழிஞாயிறு பாவாணர் இந்த மள்ளர்குடியில் பிறந்தவர். ஐயா தேவ ஆசீர்வாதம், குருசாமி சித்தர், ஞானசேகரன் போன்ற அறிஞர்கள் இந்த மள்ளர்குடியில் பிறந்தவர்கள். இன்னைக்கு இந்திய அளவில் மிக உயர்ந்த விருது என்று சொல்லக்கூடிய சாகித்ய அகாடமி விருது, அந்த விருதை தோல் நாவலுக்கு செல்வராஜ் ஐயா பெற்று வந்தாங்க. சூல் நாவலுக்கு சோ தர்மர் பெற்று வந்தார். அஞ்ஞாடி என்கிற நாவலுக்கு ஐயா பூமணி பெற்று வந்தாங்க. இந்திய இந்த மூன்று அறிஞர்களும் நாவலாசிரியர்களும் இந்த மள்ளர்குடியில் பிறந்தவங்க. இப்படி எண்ணற்ற எல்லா தளங்களிலும் லங்காடி அணியினுடைய இந்திய அணியினுடைய தலைவராக கேப்டனாக இருக்கக்கூடிய தம்பி தேவசித்தம் முதுகுளத்தூர், இன்றைக்கு பேரையூரில் ஐயா பெருமாள் பீட்டர் பிறந்த ஊரில் வந்து காவ்யா என்கிற ஒரு தங்கை 500க்கு 499 மதிப்பெண் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் இதில் இருந்தால் தான் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் இதில் வந்து பட்டியலில் இல்லாமல் பிசி பட்டியலில் இருக்கக்கூடிய தேவேந்திரர்கள்லாம் வந்து படிக்கலையா, வேலைக்கு போகலையா, சாதிக்கலையா, எண்ணற்றவர்களை சொல்ல முடியும். அதனால வந்து இது வந்து உளவியலாக இந்த சமூகத்தை வந்து வீழ்த்துகிற வேலை தம்பி. அதுக்கடுத்து உள்ஒதுக்கீடு மிகப்பெரிய சூழ்ச்சி, அது கருணாநிதியுடைய சதி. அந்த சூழ்ச்சி வலையெல்லாம் புள்ளி விவரத்தோடு நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். 14 ஆண்டுகளாக 18 விழுக்காடும் அருந்ததியர்களுக்கு போய்கிட்டு இருக்குது. இப்பதான் வந்து அதை பழைய சமூகம் வந்து உணருது. நாங்கள் தொடர்ந்து முன்னாடி உணர்ந்து தான் அந்த உடைக்கணும் அப்படிங்கிற இதுக்கு வரோம். இருக்கக்கூடிய அந்த இட பங்கீடு என்கிற அந்த உரிமையை நாங்கள் அந்த குள்ள இருந்துட்டு இழந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு சமூகம் தம்பி, ஒரு சமூகம் மேலெழுந்து வரணும் அப்படின்னால் அந்த சமூகத்திற்கு சமூக ஏற்பு நிலை வேணும், சோசியல் ஸ்டேட்டஸ். அந்த சோசியல் ஸ்டேட்டஸ் என்கிற சமூக ஏற்பு நிலை இருந்தால்தான் அந்த சமூகம் வந்து பொலிட்டிக்கல்லையும் வந்து பிசினஸ்லையும் நிற்க முடியும், கால் பதிக்க முடியும். அப்ப தொழில் செய்ய முடியாத, அரசியல் நடத்த முடியாத சமூகத்தால் மேன்மை அடைய முடியாது. இந்த மேல்நிலையாக்க சிந்தனையை நோக்கி நாங்கள் வந்து உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளன்னு இருக்கான். எனக்கு எந்த இழிவுமே இல்லாம நான் எதுக்கு இழிவை சுமந்து நிற்கணும் தம்பி? எனக்கு எந்த இழிவுமே கிடையாது சமூகமாக. நான் இவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், தாழ்த்தப்பட்டவன்னு சொல்ற, எவ்வளவு வன்மம் இது, எவ்வளவு வன்மம். தேவேந்திர குல வேளாளர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்றால் ஏன் தாழ்த்தப்பட்டார்கள், எதற்காக தாழ்த்தப்பட்டார்கள், எப்படி தாழ்த்தப்பட்டார்கள், எந்த காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்டார்கள், யாரால் தாழ்த்தப்பட்டார்கள்? வேற சமூகத்தை விட பொருளாதாரத்தில் தாழ்த்தப்பட்டிருக்கான கணக்கெடுப்பு நடத்தினியா? இல்ல கல்வியில தாழ்த்தப்பட்டிருக்கானா கணக்கெடுப்பு நடத்தினியா? பாட்டாளி மக்கள் கட்சி கணக்கெடுப்பு நடத்தினதுல அதிக கல்வி பெற்றவர்கள், அதிகம் IAS இருக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள்ங்கிறது முன்னாடி கணக்கெடுத்த செய்தி அண்ணன் வேல்முருகன் கூட எனக்கு சொன்னார். இப்படி ஒரு கல்வி சமூகமாக, ஒரு வேளாண்குடி சமூகமாக இருக்கக்கூடிய சமூகம், இவர்களை சமூக தளத்தில் ஏதாவது இழிவை சுமந்து நிற்கிறோமா? நெல் வேளாண்மை தவிர வேற ஏதாவது சமூக விரோத வேலைகளில் இந்த சமூகம் செய்தா? அல்லது இழிதொழில் என்று இந்த நாடு அதை எதையும் எந்த தொழிலையும் நம்ம இழிதொழிலாக கருதலை. ஆனால் அந்த இழிதொழில் என்று இந்த நாடு கருதுகிற, இந்த சமூகம் கருதுகிற எந்த இழிவான தொழிலையும் இந்த சமூகம் செய்தா? அப்ப எந்த அடிப்படையில்? இல்லை வீரத்தில் தாழ்த்தப்பட்டவர்களா? எந்த அடிப்படையில் சொல்றேன்? அப்ப இதுதான் யானையை அங்குசத்தால் அடக்கி உளவியலாக வீழ்த்தி நீ பிச்சை எடுக்கக்கூடிய வேலையை செய்ய வைக்கிறீங்களா? இந்த வேலையை இங்க வந்து நான்கு வீட்டுக்காரன் நாட்டாம செஞ்சுக்கிட்டு கோடி பேர் இருக்கக்கூடிய அந்த ஒரு திரட்சியான ஒரு சமூகத்தை, நீண்ட நெடிய வரலாறு கொண்ட பண்பாடு கொண்ட ஒரு சமூகத்தை உளவியலாக அடிக்கிறான். இவன் ஆண்ட மரபு, இவர்கள் பாண்டியர் வம்சம் அப்படிங்கிற வரலாற்றோடு எழுந்து நிற்கிறார்கள். இப்ப விட்டா பட்டியலை விட்டு உடைச்சோன்னா அடுத்த இலக்கு என்ன தம்பி? இந்த நாட்டினுடைய அரசியல் தானே எங்களுடைய இலக்கு. அதிகாரத்தை நோக்கி தானே இந்த சமூகம் பாயும். இந்த அச்சம். அப்ப இவன் அங்கேயே வச்சிருக்கிறது. அங்கேயே வச்சுக்கிட்டு உனக்கு ஒரு அமைச்சர், அவ்வளவுதான் உன்னுடைய எல்லை. இந்த நாடு எங்களுக்கு, நாட்டுக்காரனுக்கு நாடு கிடையாது. ஒரு குடும்பம் இங்க சமூக நீதினு பேசுவான். இசைவேளாளருக்கு 2 அமைச்சர் ஒரு குடும்பத்துக்குள்ள, கருணாநிதி குடும்பத்துக்குள்ள. தேவேந்திர குல வேளாளருக்கு ஒரு அமைச்சர். இதுக்கு பேரு சமூக நீதிம்பா. இது இந்த ஓவியா போன்றவர்கள்லாம் ஆமான்னு சொல்லுவாங்க. எப்படி? அப்ப எங்களுக்கான உரிமையை, அதிகாரத்தை குறைந்தது 30-40 சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து தனித்த ஒரு சமூகமாகவே நாங்கள் எடுக்க முடியும். இந்த சமூகம் அரசியலால் சிதறடிக்கப்பட்டு கிடக்கு. திமுக அதிமுக வந்து இந்த சமூகத்தை வந்து பிளவுபடுத்தி நாசமாக்கிருச்சு. இப்ப இன உணர்வோடு நாங்கள் வந்து அது ஒரு அடுத்த கட்டத்துக்கு இந்த சமூகத்தை வந்து நாங்கள் கட்டி எழுப்புறோம். எனவே வந்து ஓட்டப்பிடாரத்தில் சமூகம் சார்ந்து மட்டும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை அனுப்ப முடிஞ்சது. நாங்குநேரி இடைத்தேர்தலில் தேர்தல் புறக்கணிப்புன்னு சொல்லிலாம் ஏக்கம் நடத்துவாங்க. அவங்க மனைவி கூட ஓட்டு போடுவதை தடுக்க முடியாது. ஆனால் தேர்தல் புறக்கணிப்பை நாங்குநேரியில் நடத்தி இந்திய அரசியலில் ஒரு புரட்சி செய்த ஒரு சமூகம். இவ்வளவு பெரிய சமூகத்தை வந்து நீ வந்து நான் பட்டியலுக்குள்ள தான் இருக்கணும்னா நீ எதுக்கு இருக்கணும்? நான் போறோம்னு சொல்றேன், நீ எதுக்கு என்ன உள்ள இருக்கணும்னு சொல்ற? யார் நீ? அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, எங்க சமூகத்தினுடைய அறிவுஜீவிகள் சொல்றாங்க. இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் களமும் ஈழத்தமிழர்கள் உலகத்தமிழர்கள் இதை கவனிக்கிறாங்க, இதை விரும்புறாங்க. இந்த mallar சமூகம் மீண்டும் தன்னுடைய பழம் சிறப்பை அடைய வேண்டும்.
இப்ப இதே கோரிக்கை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
அதுதான்
ஆனா இந்த கோரிக்கையை seeman வந்து இது சமூகத்துடைய வாக்குக்காக ஆதரிக்கிறார் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குதுல்ல.
அப்படி அப்படி ஒரு இந்த சமூகத்தினுடைய மீட்சிக்காக ஒவ்வொரு தமிழ் குடிகளுக்கும் பல சிக்கல்கள் இருக்குது தம்பி. இப்போ நீங்க குறவர் குடி எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 பட்டியலையும் இருக்கிறான். எஸ்டியில் இருக்கிறான், எஸ்சியில் இருக்கிறான், பிசியில் இருக்கிறான், எம்பிசியில் இருக்கிறான். அந்த சமூகத்திற்கு யார் குரல் கொடுக்கிறது? அதையும் அண்ணன் பேசிட்டு தான் இருக்காரு. அப்போ குறவர் குடியை வந்து நீங்க வந்து ஒரு ஒரு பழந்தமிழ் சமூகம், அது முகவரியற்று கிடக்கிற சமூகம். இன்னைக்கு அந்த முகவரி வந்திருக்கு. அந்த சமூகத்தில் வந்து இன உணர்வு வந்து இப்போ எல்லோருமே வந்து அவங்களும் கல்வி கற்று அரசு தொழில் என்று இப்போதான் வந்து மீட்சி பெற்று வராங்க. அந்த சமூகம் வந்து என்ன விரும்புது, அதை சரியான அந்த 4 பட்டியலில் இருக்கிற சமூக அந்த குறவர் குடியை வந்து ஒருங்கிணைத்து அவர்களை வந்து நீங்கள் வந்து பழங்குடி பிரிவிலே வைக்கணும். மக்கள் தொகை அடிப்படையில் விகிதாச்சார முறைப்படி குறவர் குடிக்கு வந்து இடப்பங்கீட்டு உரிமையை வந்து வழங்கணும். சாதி சான்றிதழே கொடுக்கறது கிடையாது தம்பி. எப்படி தம்பி வேலைக்கு போக முடியும்? குறவர் சமூகத்திற்கு சாதி சான்றிதழ் வாங்க முடியல. சாதி சான்றிதழ் கேட்டு தீக்குளிச்சு கூட ஒருவர் இறந்தார் அண்மையில. இப்படிப்பட்ட ஒரு கொடுமை. அப்ப அதற்கும் அண்ணன் seeman குரல் கொடுக்கிறாரு. இது தமிழ் தேசிய மீட்சிக்கான களம். எல்லாத்துக்குமே மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிறாரு. அதுபோல இடையர் சமூகம் ஆடு மாடு மேய்ப்பதை வந்து அரசு தொழிலாக அறிவிக்கணும்னு சொல்லி பேசுறாரு. யாதவருங்கிற அடையாளம் நமக்கு தேவை கிடையாது. நமக்கு வந்து நம்ம முல்லை நில மக்கள், நாம் வந்து கோனார் என்கிற அடையாளம் இருக்கு, இடையர் என்கிற அடையாளம் இருக்கு, இதுதான் நமக்கான பெருமை அப்படிங்கிறதையும் பேசுகிறார். அந்த வழியில் தேவேந்திர குல வேளாளருடைய பட்டியல் வெளியேற்றத்தை தொடர்ந்து அண்ணன் செந்தமிழன் seeman வந்து வலியுறுத்துறாருன்னா இந்த சமூகத்தினுடைய வலியை உணர்கிறார். அவரும் அந்த ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து பிறந்ததால் அந்த இயல்பான அந்த வலியை அவரால் உணர முடிகிறது. இது வேற யாரோ இருந்தால் அதை உணர முடியாது. வலிகளை உணர்ந்த சமூகம், வலிகளை உணர்ந்த சமூகத்திலிருந்து வந்ததனுடைய விளைவாக எல்லா சமூகத்தினுடைய வலிகளையும் அவரால் உணர முடியுது. அந்த உணர்வு தான் வெளிப்படை. இன்னைக்கு வந்து பள்ளர்கள் தான் பாண்டியர்னு வந்து பொது வெளியில பேசுறாருன்னா அது எப்படி வந்து வாக்கு அரசியலாக மட்டும் இருக்க முடியும் தம்பி?
இல்ல, இப்ப
ஒரு சமூகத்தினுடைய மீட்சி அரசியல் தான்.
நம்மளும் அதை பேசியிருக்கிறோம். நம்ம சேனல்லையே ஒரு 2 கெஸ்ட்டும் கலந்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து என்ன சொல்றாங்கன்னா, seeman அவர்கள் வந்து இந்த சமூகத்தோட வாக்குக்காக மற்ற சமூகத்தை சீண்டி விடுறாரு, சாதியை முதல்ல உண்டாக்க பாக்குறாரு.
எங்க சீண்டி விட்டாரு? எங்க சீண்டி விட்டாரு சொல்லுங்க. எங்கேயாவது ஒரு இடத்தில் அண்ணா எந்த சமூகத்துக்கு எதிராக பேசியிருக்காருன்னு அப்படி சொல்ல சொல்லுங்க. ஒரு பொது தமிழ் தேசிய பொது நேரத்தில் இருக்கக்கூடியவர், அனைத்து சமூகத்தையும் அரவணைத்து நிற்கக்கூடிய ஒரு தலைமை எப்படி தம்பி மற்றவர்களுக்கு எதிராக பேசுவார், சீன்றாரு? உனக்கு எதுக்கு வலிக்கு? பள்ளர்கள் பாண்டியர் என்பது வந்து நிறுவப்பட்ட வரலாறு தம்பி. அது மீண்டும் பாண்டியர் வரலாறால் ஆவணப்படுத்தப்பட்டு அது உயர்நீதிமன்றமே அது வந்து அதுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கு எனக்கு தீர்ப்புல. இந்த நூல் வந்து முடங்கி கிடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில காரணங்களுக்காக அரசு செய்த சதி. அன்றைக்கு அரசு வந்து திட்டம், அரசு செய்யலை, அரசுக்கு பின்னாடி இருக்கிற சாதி வெறியர்கள் செய்த வேலை, அதை முறியடிச்சு நம்ம நிற்கிறோம். இது ஒரு பழம்பெரும் சமூகம் பாண்டியர் சமுதாயம் என்பதை தொடர்ந்து மாசோ விக்டர் ஐயா பேசுறாரு. கவுண்டியா பள்ளர் என்கிற ஒரு அமைப்பே வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத கிரேக்கத்துல வந்து பாண்டியர்களாக பள்ளர்கள் ஆண்டார்னு சொல்லி ஒரிசா பாலு பேசுறாரு. எண்ணற்ற அறிஞர்கள் பேசியிருக்காங்க தம்பி, எண்ணற்ற அறிஞர்கள். இந்த கருத்தை தான் அண்ணன் seeman வந்து அரசியல் மேடையில் வந்து ஒலிக்கிறாரு. இதுல என்ன சிக்கல்? ஆவணங்கள் இருக்குது, ஆதாரங்கள் இருக்குது.
இப்ப இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பட்டியல் வெளியேற்றத்தை நாங்க ஆதரிக்கிறோம், மற்ற கோரிக்கைகள் எல்லாமே ஆதரிக்கிறோம்.
ம் ம்
ஆனா இந்த சமுதாயத்திலிருந்து தான் எல்லா சமுதாயமும் தோன்றுச்சு அப்படிங்கிறதுல முரண்படுறோம்.
அதுதானே வரலாறு, அதுதானே வரலாறு. காட்டுவாசிகளாக இருந்த நாம் வந்து குறவராக இருந்தோம், பிறகு கோனாராக இருந்தோம், பிறகு குடும்பமாரானோம், மல்லராக இருந்தோம், அப்படி மீனவராக மீன் பிடிக்க போய் மீனவராக பரதவரானோம். மருத நிலத்தில் தானே வந்து அரசும் ஆட்சி முறையும் தோன்றியது. மருத நிலம் தான் நாடு தம்பி, மற்றதெல்லாம் காடும் கடலும் மலையும். அந்த நாடு குடும்பம்ங்கிற ஒரு முறையை யார் உருவாக்கணும் அந்த உலகத்தில்?
உங்களுக்கு தெரியும், குடும்பன் என்கிற ஒரு பட்டம் உடைய ஒரு சமூகம் இது. அப்ப அரசு தோன்றியது மருத நிலத்தில். உழவு, உற்பத்தி, அரசு உருவாக்கம் அங்குதான் தோன்றுது. அங்கிருந்தான் பல்வேறு குடிகள் பிறக்குது. நமக்குள்ள இருந்து தான் கலப்பை செய்வதற்கு ஆசாரி வாரம், மண்பானை இப்போ நாகரிகம் வருது, சமைக்க கற்றுக்கொள்கிறோம். அங்கே வந்து வேளார் என்கிற ஒரு குடி தோன்றுது, வீடு கட்டுறோம், கொத்தன் தச்சன் எல்லா குடிகளும் 11 தொழில் மக்கள் என்று சொல்லக்கூடிய குடிகள் அங்கிருந்து தான் மருத நிலத்தில் தான் தோன்றுது. ஒன்றிலிருந்து தானே ஒன்று தோன்ற முடியும். இதுல என்ன சிக்கல் இருக்குது? இதில் வரலாற்று ரீதியாக எத்தனையோ சான்றுகள் இருக்குது. அந்த சான்றுகளை சொல்லுவதை வந்து ஏற்க முடியலன்னா அப்போ உங்களுக்கு வந்து சிந்திக்கக்கூடிய பக்குவம் இல்லை, அறிவு முதிர்ச்சி இல்லை அப்படிங்கிறதான் பொருள். அதை வந்து அண்ணன் seeman வந்து அதான் சொல்றோம். நாம சொல்லலை. 1989 வன்னியர் தேவேந்திரர் ஒருதாய் மக்கள் மாநாடு நடத்தியது மருத்துவர் ஐயா தமிழின போராளி ராமதாஸ் அவர்கள். ஐயா சொல்றது அதே கருத்தை மாசோ விக்டர் ஐயா சொல்கிறார். அவரும் வன்னியர் சமூகத்தில் பிறந்தவர். இந்த பள்ளர்களும் பள்ளியர் என்று சொல்லக்கூடிய படையாட்சியும் ஒரு கொடியில் கிளைத்த இரு மலர்கள்ன்றாரு. வடக்கே தெற்கே தேவேந்திரனுக்கு தேள் கொட்டினால் வடக்கே வன்னியனுக்கு நெறிகட்டும்னாரு. வன்னியர் தேவேந்திரர் ஒருதாய் மக்கள், நம் ஒரே குடிதான். இதை இப்ப நான் என்னுடைய பிறந்த நாள்ல ஐயாவை சந்திச்சேன். நாம் எல்லோரும் மல்லர்கள். இந்த வரலாற்றை சொல்லித்தான் அந்த அரசியலை நம்ம வந்து கட்டமைச்சோம். ஆனால் அது காலச்சூழல் இன்னும் அந்த ஒற்றுமையை நம்ம ஏற்படுத்த முடியலன்னு வருத்தப்படுதாரு. ஒரே குடி, நீங்க உங்க நிலம் என்னன்னு சொல்றேங்க. அந்த வரலாறு பேசுகிறவர்கள். நான் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வு மாணவனாக இருந்து இந்த அரசியலுக்குள்ள வந்த தம்பி. பல நூல்களை வந்து எழுதியிருக்கிறேன். பல அறிஞர்களோடு 20 ஆண்டுகாலமாக உறவாடி இருக்கிறேன். பேராசிரியர் நெடுஞ்செழியன் போன்ற ஆளுமைகளோடு, அறிஞர் குணா போன்ற ஆளுமைகளோடு உறவாடி இருக்கிறேன். இந்த கருத்து இன்னைக்கு வந்து ஈழத்தினுடைய தமிழ் ஈழம் என்கிற அந்த நாட்டினுடைய அவைப்புலவராக அறியப்படுகிற ஐயா காசி ஆனந்தன் வாழ்த்துறை கொடுக்கிறாரு இந்த கருத்தை ஏற்று. அதைத்தான் அண்ணன் செந்தமிழன் seeman பேசுறாரு. இது ஐயா ராமதாஸ் சொன்னது சரின்னா அண்ணன் சொல்றது நாங்கள் எல்லாமே பள்ளர்கள்ன்றாரு. அதுக்கு போய் பள்ளர்கள் வந்து அண்ணன் மேல வழக்கா போட முடியும்? நாடார் சமூகமும் தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் ஒருதாய் மக்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, அது உண்மை. அது வந்து வரலாற்றில் அங்கங்க வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதான் சொல்ல, தமிழ் ஸ்டடீஸுங்கிற புத்தகத்தில் 69 எடுத்து பாருங்க. ஐயா சீனிவாச ஐயங்கார் எழுதுனதுல நாடார்களில் ஒரு பிரிவான சாணார்கள் பள்ளர்களில் ஒரு பிரிவாக இருக்க வேண்டும்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை பதிவு செய்கிறாரு. கார்டு கிரேவ் என்கிற மேலை நாட்டு அறிஞர் நாடார்கள் தேவேந்திரனின் மக்கள்ன்றாரு. இங்க பள்ளர்கள் தங்களை தேவேந்திர குல வேளாளர்ன்றாங்க, ஆவணம் வச்சிருக்கிறாங்க. எல்லாமே ஒரு ஒரு புள்ளியில போய் அப்படித்தானே இருக்க முடியும். வரலாறு ஒன்றிலிருந்து ஒன்று தானே தோன்றி நிற்க முடியும். நான் இப்பவும் சொல்றேன், நாடார் சமூகமாக இருக்கட்டும், வன்னியர் சமூகமாக இருக்கட்டும், ஏன் இப்போ வெள்ளாளர் பிள்ளைமார் சமூகமாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே மருதநில குடிகள், மல்லர்கள் தான். உங்களுக்கு சங்க இலக்கியத்தில் என்ன அடையாளம் இருக்குது?
சங்க இலக்கியத்தில் உங்களுடைய அடையாளம் என்ன? மள்ளரை தாண்டி வேற அடையாளமே இல்லையே தம்பி. அந்த மள்ளர்கள் தான் பள்ளருங்கிறதுக்கு நூற்றுக்கணக்கான வரலாற்று தரவுகள் வந்துருச்சு. பள்ளி இலக்கியங்களே அதற்கான சான்றுகள் கிடக்கு. அப்ப இந்த வரலாற்றின் அடிப்படையில் தமிழர்களுடைய வேர்களை தடம் பிடித்து தமிழர் ஓர்மையை ஏற்படுத்துவது இது எப்படி தவறாக இருக்க முடியும்? இது எப்படி தவறாக இருக்க முடியும்? அப்போ ஒரு குடியினுடைய வரலாற்றை தேடுகிற போது, இப்போ நான் இப்போ சொல்றேன், பிரமலைக்கள்ளர் என்கிற அந்த சமூகம் அது ஒரு பழந்தமிழ் சமூகம். அவர்களுடைய வரலாற்றை நான் பார்க்கிற போது நான் பார்க்கிறேன், அவர்கள் வந்து குறிஞ்சி நில மக்களாகத்தான் இருக்க முடியும். அந்த தேனி மாவட்டம் அந்த நிலப்பரப்பு இருக்கு பாருங்க, அது குறிஞ்சி நில மக்கள் தான். அவங்களுக்கு பின்னாடி இந்த அடையாளங்கள் வந்திருக்குது. பிரான்மலை என்கிற மலையை அடிப்படையாக வச்சு அது ஒரு அடையாளம் வந்திருக்குது. அந்த வரலாற்றை தேடுகிற போது அவர்களுடைய வேர்கள் வந்து அங்கே குறிஞ்சி நிலத்தில் தான் போய் நிற்கும். இன்னும் வலையர் சமூகத்தினுடைய வேர்களே நீங்கள் குறிஞ்சி நிலத்தில் தான் போய் நிற்கும் நான் கருதுகிறேன். அதற்கான தரவுகளை வந்து நம்ம தேடுறோம், இன்னும் கிடைக்கல. இப்படி ஒவ்வொரு குடியும் நீங்கள் ஐந்திணை கோட்பாடு தான். நீங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐந்திணைக்குள்ளதான் நீங்கள் நிற்க முடியும். உங்களுடைய வேர்கள் வந்து பின்னி கிடக்குது. அந்த வேர்களை தேடுங்க, தேடி வந்து வெளிப்படுத்துவது காலத்தின் தேவையாக இருக்குது. நாம் தமிழர் என்பதை நிலைநாட்டுவதற்கும், தமிழர் ஓர்மையை நிலைநாட்டுவதற்கும், நாம் அனைவரும் தமிழ் தாயினுடைய தலைமக்கள் என்பதை நிறுவுவதற்கும் அந்த வரலாற்றை தேடுகிற ஒரு முயற்சி. இதில் குறை நிறைகள் இருக்கலாம், அது வந்து எதுவுமே வந்து அது அது காலப்போக்கில் வந்து எல்லாமே சரி செய்யப்படும். இன்னைக்கு பல அறிஞர்கள் வந்து தமிழருடைய வரலாற்றை வந்து வெளிக்கொண்டு வந்துட்டாங்க. எண்ணற்ற அறிஞர்கள். அப்ப இந்த கருத்து இப்போ என் குஞ்சன் பிள்ளைன்னு சொல்லிட்டு மக்கள் கணக்கெடுப்பு ஆணையர் தம்பி, சென்சஸ் கமிஷனர், திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் 1920களில் பணியாற்றியவர். அவர் பதிவு செய்தார், பள்ளர்கள் என்பவர்கள் வந்து மள்ளர்கள், அவர்கள் பாண்டியர்கள் அப்படிங்கிறத அவர் பதிவு செய்கிறார். இப்படி மொழி கடந்து இனம் கடந்து மேலை நாட்டு அறிஞர்கள்லாம் வந்து சொன்ன கருத்துகள் இன்னைக்கு வந்து ஒரு தமிழ் சமூக மீட்சிக்கு வந்து அது வந்து பயன்படுவது. இதை வந்து அதான் அடிப்படையை புரிந்து கொள்ளணும். நம்ம ஐந்திணை மக்களும் அண்ணன் தம்பிகள், நமக்கெல்லாம் ஒரே ஒரு தாய், அவள் பெயர் தமிழ் தாய். இந்த உணர்வு வந்து அனைத்து குடிகளுக்கும் வரணும். ஒவ்வொரு சமூகத்திற்கும் வரலாறு இருக்குது, பண்பாடு இருக்குது, வழிபாடுகள் இருக்குது. அதில் பெருமைமிகு அந்த வரலாறுகள் வந்து மேம்படணும், வெளிப்படணும். வெளிப்பட்டு அந்த சமூகம் வந்து மீட்சி பெறணும். அது தமிழர் ஓர்மையில் போய் நிற்கணும். இதை நோக்கமாக வச்சு ஒரு உயர்ந்த சிந்தனையில் தான் இந்த வரலாற்று மீட்சி, பட்டியல் வெளியேற்றம், இதையெல்லாம் அண்ணன் seeman பேசுவதற்கு காரணம் என்பது உயர்ந்த நோக்கம்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மிக்க நன்றி.
நல்லது, வணக்கம்.